அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. தந்திரத்தை தந்திரத்தால் முறியடிக்கலாம். அதே மாதிரி தான் தன்னம்பிக்கை இருந்தா எப்படியும் சாதிக்கலாம். இந்த கருத்துக்களை கொண்ட ஒரு சுவாரஸ்யமான அரச தந்திர கதையைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்துல மகா தந்திரசாலியான தந்திரவாணன் அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் தன்னோட தந்திரங்களை நல்ல வழியில பயன்படுத்தாம தீய வழியிலேயே பயன்படுத்திட்டு இருந்தான். அதனால சிறிதளவு பொருளும் பொன்னும் ஈட்டி வச்சிருந்தான். அப்படி இருந்த அவனுக்கு நிறைய பணம் வேணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. அப்படி நிறைய பணம் வேணும்னா அது யார்கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத யோசிச்சான். அரசர்கிட்டையும் அரசர் சார்ந்தவங்க கிட்டையும் தான் அவ்வளவு பொன்னும் பொருளும் பணமும் இருக்கு. அவங்க கிட்ட இருந்து அதை எப்படியாவது தன் வசப்படுத்தணும் அப்படிங்கிற யோசனை அவனுக்கு வருது. அதுக்காக சில திட்டங்களை தீட்டுறான். அவன் போட்ட திட்டத்தின்படி மறுநாள் அரசரை போய் தனிமையில சந்திக்கிறான். அரசர்கிட்ட தன்னை மிகப்பெரிய வணிகன் அப்படின்னு அறிமுகம் பண்ணிக்கிறான். அப்புறம் அரசர்கிட்ட, நீங்க என்கிட்ட எந்த காரணத்தையும் கேட்கக்கூடாது, நான் தினமும் உங்களுக்கு ஐநூறு பொற்காசுகள் தருவேன். அரசவை கூடியிருக்கும்போது எல்லோருக்கும் முன்னிலையில என்னை முதல் ஆளா சந்திச்சு ஐந்து நிமிடம் பேச அனுமதி தரணும், அது மட்டும் நீங்க தந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அதற்கான ஒப்புதலையும் வாங்கிட்டு திரும்பி வரான். திரும்பி வந்த அவன் மறுநாள் அரசவை கூடியிருக்கும் போது எல்லோர் முன்னிலையிலும் முதல் ஆளா போய் அரசருடைய காது கருகில் ஏதோ கிசுகிசுக்கிறான். ஆனா அரசருக்கு அது எதுவுமே புரியல. அவன் ஐநூறு பொற்காசுகள் கொடுத்தா அதை வைத்து மக்களுக்கு ஏதாவது நலப்பணிகளை செய்யலாமே அப்படின்னு சொல்லிதான் அரசர் முதல்ல அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் நடக்க அரசருக்கு அவன் பேசுறது என்னன்னு புரியல. இருந்தாலும் ஒரு வாரம் கவனிப்போம் அப்படின்னு அரசர் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல தான் இதை கேள்விப்பட்ட அரசகுமாரனும் அவனுடைய தோழர்களும் அந்த அரசவைக்கு வராங்க. அரசகுமாரனுக்கு இரண்டு தோழர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் மந்திரி குமாரன், இன்னொருத்தன் வணிகருடைய மகன். இவங்க மூன்று பேருமே செல்வம் மிக்கவர்கள். அதனால அவங்க எந்த கவலையும் இல்லாம விளையாடியபடியே சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வாலிப பருவத்தை அடைஞ்சும் கூட அவங்களுக்கு எந்த பொறுப்பும் வரல. அதனால அவங்களோட பெற்றோர்கள் கவலையோடு அவங்கள திட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதையெல்லாம் காதலியே போட்டுக்காம அவங்க அவங்க நினைச்சதையே செஞ்சுக்கிட்டு ஊரை சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த மூன்று பேரும் அரசவைக்கு வந்து நின்றாங்க. அந்த நேரத்துல தந்திரவாணன் அரசர் காதுகிட்ட போய் ரகசியமா ஏதோ பேசுறதையும் அதுக்கப்புறம் திரும்பி அரசகுமாரனை பார்த்து ஏளனமா சிரிக்கிறதையும் கவனிக்கிறான் அரசகுமாரன். அதுக்கப்புறம் தந்திரவாணன் அங்கிருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் தந்திரவாணனையே பின்தொடர்றான். எதற்காக என்னை பார்த்து ஏளனமா சிரிச்சிங்க, என்னுடைய தந்தையோட காதுல என்ன கிசுகிசுத்தீங்க அப்படின்னு கேட்க, அப்போ தந்திரவாணன் இதெல்லாம் அரச ரகசியம், சொல்லக்கூடாது அப்படிங்கிறான். ஆனா அவன் விடாப்பிடியா கேட்க அவன் வேற வழி இல்லாம உண்மையை சொல்ற மாதிரி சொல்றான். என்ன அப்படின்னா, உன்னை என்னை கவனிக்க சொல்லியிருக்கிறாரு அரசர். நீ ஏதாவது தவறு செஞ்சீனா, ஊரை சுற்றிக்கிட்டு திரிஞ்சீனா அவர்கிட்ட வந்து சொல்லணுங்கிறது தான் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை அப்படின்னு சொல்றாரு.
அப்படி நீ சொன்னபடி கேட்கல அப்படின்னா இந்த நாட்டை விட்டே உன்னை துரத்திடலான்னு உன்னுடைய தந்தை நினைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறத கேள்விப்பட்ட அரசகுமாரனுக்கு பயம் வருது. எப்படியாவது இதிலிருந்து என்னை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு அந்த தந்திரவாணன் கிட்ட கெஞ்சறான். அந்த தந்திரவாணனும், நீ எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் தினமும் தந்துரு, நான் உன்னை இதிலிருந்து காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அவனும் அவர் சொன்ன மாதிரியே அரண்மனை கஜானாவிலிருந்து யாருக்கும் தெரியாம ஆயிரம் பொற்காசுகளை எடுத்துட்டு வந்து தந்திரவாணன் கிட்ட கொடுக்க, அதுக்கப்புறமா பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிறான். மறுநாள் அரசர் காதுல போய் ஏதோ கிசுகிசுத்தாவன் மந்திரி குமாரனை பார்த்து ஏளனமா சிரிச்சிட்டு போறான். மந்திரி குமாரனும் அவனை பின்தொடர்ந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அரசர் உன்னை கண்காணிக்க சொல்லியிருக்காரு, நீ அரசகுமாரனோடு சேர்ந்து வெட்டியா சுற்றி திரியிறதா கேள்விப்பட்டிருக்காரு, அதனாலதான் உன்னை கண்காணிக்க சொன்னாரு அப்படின்னு சொல்ல, என்னை இதிலிருந்து எப்படியாவது காப்பாத்துங்கன்னு மந்திரி குமாரன் சொல்றான். அவன்கிட்ட ஐநூறு பொற்காசுகளை கேட்கறான். தினமும் ஐநூறு பொற்காசுகள் நீ எனக்கு கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்ல, மந்திரி குமாரன் தன்னுடைய அப்பா சேமிச்சு வச்சிருந்த பொற்காசுகளை யாருக்கும் தெரியாம திருடி கொண்டு வந்து இந்த தந்திரவாணன் கையில கொடுக்கறான். அதே மாதிரி தான் வணிகருடைய மகனுக்கும் ஏளன சிரிப்பு சிரிச்சு அவன்கிட்ட இருந்தும் இருநூறு பொற்காசுகளை தினமும் வாங்கிக்கிறான். இப்படி நடந்த சம்பவத்தை நண்பர்கள் மூன்று பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கல, வெளியில யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு அவன் சொன்னனால அவங்க மூன்று பேரும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. அதனால இந்த விபரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம இருந்துச்சு. இது தந்திரவாணனுக்கு ரொம்பவே வசதியா போயிருச்சு. ஆனா அரசர்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டான். தினமும் இப்படி என் காதுல வந்து கிசுகிசுக்கிறது எதுக்காக, நீ என்ன சொல்றேனே எனக்கு புரியல, அதுக்காக போய் நீ ஐநூறு பொற்காசுகள் கொடுக்குற அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு அரசர். அப்போ தந்திரவாணனுக்கு ஒரு பயம் வருது. உண்மையை மட்டும் நம்ம சொல்லிட்டோம்னா நிச்சயமா நம்மளுடைய தலை சீவப்படும். அது மட்டும் இல்லாம இதுக்கு சரியான காரணத்தை சொல்லினாலும் நம்ம கொல்லப்படுவோம், என்ன செய்யலாம் அப்படின்னு அவனோட தந்திரத்தை உபயோகிக்கிறான். உடனே அரசர்கிட்ட, அரசே, இது எல்லாமே அரசகுமாரனுக்காகவும் அவனுடைய நண்பர்களுக்காகவும் செய்யப்பட்டதுதான் அப்படின்னு சொல்றான். அது எப்படி அப்படின்னு அரசர் கேட்க, அரசகுமாரனும் அவருடைய நண்பர்களும் மக்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய அநியாயங்களை செய்யறாங்க, அதுக்காக பல திட்டங்களை போட்டுட்டு இருக்காங்க. அதை நான் கண்டுபிடிச்சு அவங்கள விசாரிக்க போன போது அவங்களோ நீ யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு என் கையில பணத்தை தந்தாங்க. அந்த பணத்தை தான் தினமும் உங்களை சந்திப்பதற்காக ஐநூறு பொண்ணா கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த பொண்ணை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு காதுல கிசுகிசுக்கிறத அவங்க பார்த்தா நான் உண்மையை சொல்லிடுவணும்னு பயந்து அவங்க திருந்த வாய்ப்பு இருக்குது இல்லையா, நாட்டிற்கு நல்லது நடக்கணும் இல்லையா, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருந்தேன், அவங்க தீமை விளைவிக்கக்கூடியவங்க அப்படின்னு ஒரு புரளியை கிளப்பி விடுறான். அரசர் இதையெல்லாம் நம்புறாரு. ஏன்னா அரச கஜானாவில் பணம் திருடப்பட்டிருக்கு, அதே போல மந்திரி வீட்டிலும் பணம் திருடப்பட்டிருக்கு. இது எல்லாமே இவங்க மூன்று பேரும் செஞ்ச வேலை தான் அப்படிங்கிறதுக்கு இதுவே பெரிய ஆதாரம். இவன் தினமும் நம்ம கிட்ட வந்து காதுல கிசுகிசுக்கிறது அவங்கள திருத்துறதுக்காக தான் அப்படிங்கிறத அவர் மனசார நம்பி அவன் கொடுத்த பணத்தை வாங்கி கஜானாவில் போட்டுட்டு அவனுக்கு அந்த நாட்டிலேயே மிக முக்கிய பொறுப்பை கொடுக்குறாரு. அதாவது கிட்டத்தட்ட அரசருக்கு அடுத்த பொறுப்பு. இனி இந்த நாட்டை நீ தான் கண்ணும் கருத்துமா கவனிக்கணும், அவங்க மூன்று பேர்த்தையும் இந்த நாட்டிலிருந்து நாடு கடத்த உத்தரவு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசகுமாரன், மந்திரிகுமாரன், வணிகருடைய மகன் மூணு பேர்த்தையும் அந்த நாட்டை விட்டு துரத்தி விட்டுறாரு. இப்போ தந்திரவாணன் அந்த நாட்டுக்கு முக்கிய பொறுப்புக்கு வந்துடுறான்.
அது மட்டும் இல்லாம அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாமே இவன் பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா புத்திசாலிகளா மாறிட்டாங்க. இந்த நாட்டுல யாருமே முட்டாள் கிடையாது, என்னுடைய நிர்வாகத்துல எல்லாமே சரியா இருக்குது அப்படிங்கிறத அரசருக்கு காட்டிக்கிட்டும் இருந்தான். அதுக்காக சில ஆட்களை அவனுக்கு கீழே நியமிச்சு அவங்களுக்கு நிறைய பணம் கொடுத்து அந்த மாதிரி ஒரு சூழலை அரசர் கண் முன்னாடி காட்டிக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த நாட்டை விட்டு துரத்தப்பட்ட அந்த மூன்று பேரும் வாழ வழி இல்லாம தவிக்கிறாங்க. நமக்கு பொருள் இல்லைன்னா நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. இவ்வளவு காலமா நமக்கு பொறுப்புகள் இருந்தும் அதையெல்லாம் பார்க்காம இப்படி வெட்டியா இருந்ததுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு நினைச்சுக்கிட்டு அவங்க நடந்து போய்கிட்டே இருக்கும்போது மாணிக்க மலையை பற்றி கேள்விப்படுறாங்க. மாணிக்க மலையில அங்கங்க சில மாணிக்கங்கள் சிதறி கிடக்குமா, அதை எடுத்து கொண்டு போய் நம்ம பொருளீட்டலாம் அப்படின்னு நினைச்சவங்க மாணிக்க மலைக்கு போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. அங்க அவங்க நினைச்ச மாதிரியே ஆளுக்கு ஒரு மாணிக்கக்கல் கிடைக்குது. அதுக்கப்புறம் வேற எங்கேயும் மாணிக்க கற்களே கண்களுக்கு படலை. அதனால அந்த மூன்று மாணிக்க கற்களையும் எடுத்துக்கிட்டு ஒரு மரத்தடியில உட்கார்றாங்க. அந்த இடத்துல கொள்ளைக்காரர்கள் பயம் அதிகம். அதனால அந்த மாணிக்க கற்களை எப்படி பாதுகாக்க போறோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போதான் அவங்கள ஒருத்தன் அதுக்கான யோசனையை சொல்றான். இந்த மாணிக்க கற்களை நம்ம வாயில போட்டு உணவோடு சேர்த்து விழுங்கிடலாம், நம்ம வயிற்றுக்குள்ள அது பத்திரமா இருக்கும் அப்படின்னு சொல்றான். இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற இதை எல்லாத்தையும் அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒருத்தன் கவனிச்சுக்கிட்டு இருந்தான். அவனும் அந்த மாணிக்க மலையில மாணிக்கத்தை தேடி வந்தவன் தான். பல நாட்களா மாணிக்கத்தை தேடியும் மாணிக்கக்கல் அவன் கண்களுக்கு அகப்படவே இல்லை. அதனால இவங்க கிட்ட இருக்கிற மாணிக்கத்தை எப்படியாவது நயவஞ்சகமா பேசி பிடுங்கிரணும் அப்படின்னு தான் பின்தொடர்ந்து வந்தான். கடைசியா பார்த்தா இவங்க வாயில போட்டு விழுங்க போறாங்களா, சரி இவங்களை அனைவரையும் எப்படியோ ஏமாற்றி கொன்று வயிற்றிலிருந்து மாணிக்கத்தை எடுத்துடலாம், அதுக்கு முதல்ல இவங்க கூட நட்புறவோடு பழகணும் அப்படின்னு நேரா அவங்க மூணு பேர்த்துக்கிட்டையும் வந்து அந்த நான்காவது மனிதன் நயவஞ்சகத்தோடு நட்புறவை ஏற்படுத்திக்கிறான். இப்படி அந்த நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஊர் வழியா நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த ஊரோட எல்லையை அடைஞ்சதும் அந்த ஊர் தலைவர் அவர்களை நிறுத்துறாரு. இந்த ஊரை கடக்கணும் அப்படின்னா உங்களை சோதனை பண்ணி தான் அனுப்புவேன், அது இந்த ஊரோட வழக்கம் அப்படின்னு சொல்றாரு. அவர் தோள் மேல ஒரு கிளியும் இருந்துச்சு. அந்த கிளி இவர்களை பார்த்த உடனே இவர்கள் அனைவரும் மாணிக்கத்தை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லுது. மாணிக்கக்கல்ல அந்த ஊர்ல இருந்து தான் கொள்ளையடிச்சிட்டு போறாங்கன்னு நினைச்ச அந்த ஊர் தலைவர் அவர்களை முழுமையா சோதனை பண்றாரு. ஆனா அவங்க கிட்ட மாணிக்கம் எதுவுமே இல்லை. அவங்கள போக சொல்றாரு. ஆனா அந்த கிளி மீண்டும் மீண்டும் அவங்க கிட்ட மாணிக்கக்கல் இருக்கிறதா சொல்லுது. இதுவரை அந்த கிளி இப்படி தவறுதலா எதுவுமே சொன்னதே கிடையாது. அப்போ நிச்சயமா இவங்க கிட்ட மாணிக்கக்கல் இருக்கும். அப்படி மாணிக்கக்கல் இருந்தா அது அவங்க விழுங்கி கூட வச்சிருக்கலாம். அதனால நாளை அவர்களை அறுத்து சோதனை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருட்டறையில அடைச்சு வைக்கிறாரு.
இப்போ அந்த நான்கு பேர் மனசுலையும் ஆயிரம் எண்ணங்கள் ஓடுது. மாணிக்க கல்லை நாளைக்கு எடுக்கும்போது நம்மளோட உயிர் போக போகுதுன்னு நினைச்சு நான்கு பேரும் வருந்திட்டு இருக்காங்க. இந்த நயவஞ்சகமா அவங்களோட சேர்ந்த அவன் எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு நினைச்சிட்டு இருக்கான். நான் நயவஞ்சகமா அவங்கள அறுத்து மாணிக்க கல்லை எடுக்கணும்னு அவங்களோட கூட்டு சேராம இருந்தா இந்த கதி எனக்கு வந்திருக்காது. நாளைக்கு முதன் முதலா ஒருத்தனோட வயிற்றை அறுத்து அதுல மாணிக்கக்கல் இருந்துருச்சு அப்படின்னா மற்ற மூவரான எங்களையும் சேர்த்து தான் அறுப்பாங்க, எப்படியும் என்னோட உயிர் போயிரும் அப்படின்னு அந்த நயவஞ்சகன் நினைச்சிட்டு இருக்கான். சரி, இனிமேலாவது திருந்துவோம், என்னால இவங்க மூன்று பேர் உயிராவது காப்பாற்றப்படட்டும் அப்படின்னு மனமாற்றமும் அடையிறான். உடனே அவன் நாளைக்கு முதலாளா என்னோட வயிற்றை அறுக்க சொல்லணும், என்னோட வயிற்றுல மாணிக்கக்கல் இல்லைன்னா அவங்க இவங்க மூன்று பேர்த்தையும் விட்டுருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில அவன் அந்த முடிவு எடுத்திருந்தான். உடனே மறுநாள் அந்த ஊர் தலைவன் வயிற்றை அறுக்க ஆட்களை கூட்டிட்டு வரான். அந்த சமயத்துல நயவஞ்சகத்தோட அவங்களோட கூட்டு சேர்ந்த நாலாவது ஆள் முதன் முதலா என் வயிற்றை கிழிச்சு பாருங்க அப்படிங்கிறான். அதே போல அவனோட வயிற்றுல எந்த மாணிக்க கல்லும் இல்லை, அதனால இந்த கிளி தவறுதலா தான் சொல்லிருச்சு அப்படின்னு மற்ற மூவரையும் அங்கிருந்து அனுப்பி வச்சிடுறாங்க. ஏற்கனவே ஒருத்தனை தவறுதலா கொன்னுட்டுமே அப்படின்னு அந்த ஊர் தலைவர் ரொம்பவே வருத்தப்படுறாரு. இப்ப இந்த மூணு பேருக்கும் ஒரு சந்தேகம் வருது. முதன் முதலா அவன் தன்னோட வயிற்றை கிழிக்க சொல்லியிருக்கான் அப்படின்னா அவன் வயிற்றுல மாணிக்கக்கல் இல்லை அப்படிங்கிறதும் நம்ம வயிற்றுக்குள்ள மாணிக்கக்கல் இருக்கிறதும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சுதான் நயவஞ்சகமா நம்மளை கொல்ல நம்மளோட திட்டம் போட்டு சேர்ந்திருக்கான். கடைசி நிமிஷத்துல மனமாற்றமும் அடைஞ்சிருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்ட அவங்க நேரா காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு குடில் இருக்கு. இளைப்பாறுவதற்காக அந்த குடிலுக்கு போறாங்க. அங்க ஒரு வயதான மூதாட்டி சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மூன்று பேரும் தங்களுக்கு நடந்த அத்தனை சம்பவங்களையும் அந்த பாட்டி கிட்ட விளக்கமா சொல்லிட்டு தங்களுக்காக போயும் போயும் ஒருத்தன் உயிரையே திறந்துட்டானேன்னு வருத்தம் அடைகிறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த பாட்டி, இது சோமன் கதை மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி எங்கேயோ ஆகாயத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. உடனே இவங்க மூணு பேரும் அது என்ன சோமன் கதை அப்படின்னு கேட்க அந்த பாட்டி சோமனோட கதையை சொல்றா. சோமன்கிறவன் மிகப்பெரிய பணக்காரன். ஆனா தன்னுடைய தொழில் சரியா வராததுனால எல்லா பணத்தையும் இழந்து தன்னுடைய மனைவியோடு காட்டு வழியில போய் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு வழிபோக்கன் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே போயிருக்கான். நன்மை செஞ்சா நன்மையே நடக்கும், தீமை செஞ்சா தீமையே நடக்கும்னு சொல்லிட்டு போனதை கேட்ட அவன் அதை அப்படியே கொண்டு போய் அரண்மனையில இருக்கிற அரசர்கிட்ட சொன்னானாம். உடனே அரசர் என்ன பண்ணியிருக்காரு, அவன் சொல்ற விஷயத்துல மிகப்பெரிய அர்த்தம் பொதிஞ்சிருக்கு அப்படின்னு அவனுக்கு அன்னைக்கு சாப்பாட்டுக்கு வேணுங்கிற எல்லா பண்டங்களையும் கொடுக்க சொல்லி ஒரு சீட்டை கொடுத்துருக்காரு. அவனும் கடையில கொண்டு போய் கொடுத்து வேணுங்கிற பண்டங்களை வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்கான். தினமும் அரசரை பார்த்து இந்த வாக்கியங்களை சொல்லுவான். அரசரும் சீட்டை கொடுப்பாரு. அவனும் அந்த சீட்டை கொண்டு போய் கொடுத்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்து அன்னைக்கு பொழுத ஓட்டுவான். இது தினமும் நடந்துட்டு இருக்கிறத பார்த்தா அந்த அரண்மனையில இருந்த ஒருத்தனுக்கு பொறுக்கல.
உடனே இவன் கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொன்னான். அரசர் உன் மேல ரொம்ப கோபத்துல இருக்காரு, நாளைக்கு உன்னை சிறை சேதம் செய்ய போறதா வேற பேசிட்டு இருக்காரு அப்படிங்க சோமனுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. நான் எந்த தவறும் செய்யலையே அப்படிங்கிறான். நீ தினமும் அரசருக்கு ரொம்ப பக்கத்துல போய் நின்று அவருக்கு மரியாதையே கொடுக்காம இந்த வாசகங்களை சொல்றியாம் அப்படின்னு சொல்றதை கேட்டு அவன் பயந்து போறான். இதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்க இதற்கு அந்த பொறாமை கொண்டவன் ஒரு விஷயத்த சொல்றான். அரசர்கிட்ட இருந்து பத்தடி தள்ளி நின்னுக்கோ, அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்ன விஷயம் சொல்லணுமோ சொல்லு, அப்போ அவர் நீ மரியாதையா நடந்துக்கிட்டதா நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அரண்மனைக்கு போன அந்த பொறாமைக்காரன் அரசரை பார்த்து இன்னொரு விஷயத்த சொன்னான். அரசரே, நீங்க அரசராக இருந்தா கூட உங்க மேல அளவுக்கு அதிகமான துர்நாற்றம் வீசுதான். இதை சொன்னது வேற யாரும் இல்லை, தினமும் வந்து உங்ககிட்ட வாசகத்தை சொல்லி சீட்டு வாங்கிட்டு போவானே சோமன், அவன் தான் சொன்னான். அதனால நாளையிலிருந்து உங்ககிட்ட இருந்து பத்தடி தள்ளி தான் நிற்பானா அப்படின்னு சொல்றதை கேட்டு அரசருக்கு பயங்கர கோபம் வருது. அடுத்த நாள் சோமன் வந்து அரசர்கிட்ட இருந்து பத்தடி தள்ளி நின்று அதே வாசகத்தை சொல்லும்போது அரசருக்கு கோபம் வருது. இவன் என் மேல துர்நாற்றம் வீசுறதா எல்லார்கிட்டையும் தேவையில்லாத விஷயங்களை பரப்பிட்டு இருக்கான், அதனால இவனை சிறை சேதம் செய்யுங்கள்னு அந்த சீட்ல எழுதி சோமன் கையில கொடுக்கறாரு. இதை பார்த்துட்டு இருந்த அந்த பொறாமைக்காரன், அரசருக்கு இன்னைக்கு கோபமே வரலையா, மீண்டும் பொருட்களை வாங்க சீட்டு எழுதி கொடுக்கறாரே அப்படின்னு சொல்லிட்டு கோபமா சோமனை பின்தொடர்ந்து போறான். சோமன் கையில் இருக்கிற சீட்டை, எப்போதுமே நீ தானே பொருட்களை வாங்குவ, இன்னைக்கு எனக்கு கூட உனக்கு நல்ல வழி காட்டின இல்லையா நானு அப்படின்னு கேட்குறான். அந்த நயவஞ்சகத்தை புரிஞ்சுக்காத சோமனும் அந்த சீட்டை அவன் கையில பிரிச்சு பார்க்காமையே கொடுக்கறான். வாங்கின அந்த பொறாமைக்காரனும் அந்த சீட்டை பிரிச்சு பார்க்காமையே கொண்டு போய் கடையில கொடுக்க கடைக்காரர் அந்த சீட்டை பிரிச்சு பார்க்கறாரு. அதுல இவனை சிறை சேதம் செய்யுங்கள்னு எழுதியிருந்துச்சு. உடனடியா அந்த பொறாமைக்காரனை பிடிச்சு கொண்டு போய் வீரர்கள்கிட்ட ஒப்படைக்க வீரர்களும் அவனை சிறை சேதம் பண்ணிடுறாங்க. மறுநாள் சோமன் அரசவைக்கு போய் அரண்மனையில அரசரை பார்க்கறான். அங்க அரசர் ஆச்சரியப்படுறாரு. நேற்றே இவனை சிறைச்சேதம் செய்ய சொல்லியிருந்தனே அப்படின்னு என்ன நடந்துச்சுன்னு மொத்தமா விசாரிக்க அப்பதான் அந்த பொறாமைக்காரனுடைய சதி திட்டம் தெரிஞ்சிச்சு. பொறாமைக்காரன் தீமை செய்ய நினைச்சான், அவனுக்கு தீமையே நடந்துருச்சு. இவ்வளவு நாள் நீ சொல்லிய வாக்கியத்திற்கு உண்மையா நடந்த சம்பவம் தான் இது அப்படின்னு அரசர் அவருக்கு பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. இந்த கதையை சொல்லி முடிச்ச பாட்டி, நீங்க வருத்தப்படுறதுக்கு இதுல ஒன்றும் இல்லை, அவன் தீய எண்ணத்தோட உங்களோடு சேர்ந்தான், அதனால அவனுடைய வாழ்க்கையும் தீமையிலேயே முடிஞ்சிருச்சு, இதுக்காக வருத்தம் அடையாதீங்க, இனி நடக்க போறது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்றா. அப்பதான் அந்த மூன்று பேரும், எங்க கிட்ட ஆளுக்கு ஒரு மாணிக்கக்கல் இருக்கு, இதை எப்படியாவது வெளியில எடுத்துருவோம், எடுத்ததுக்கு அப்புறமா இதை வைத்து பொருளீட்ட முடியுமா அப்படின்னு சந்தேகத்தோட கேட்குறாங்க. அதை கேட்டதும் அந்த மூதாட்டி புன்முறுவலோடு, ஏன் முடியாது, செத்த எலிய வச்சே ஒருத்தன் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சான், நீங்க இதை வச்சு சம்பாதிக்க முடியாதா? நான் இந்த கதையை சொல்றேன், அதை கேட்டுட்டு அப்புறம் முடிவு பண்ணுங்க அப்படின்னு செத்த எலி கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா அந்த பாட்டி.
ஒரு ஊர்ல ரொம்ப ஏழையான ஒரு மனிதன் இருந்தான். சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஆனா உழைப்பும் ஊக்கமும் நிறைந்த மனிதன். அப்படிப்பட்ட அவன் யார்கிட்டயாவது போய் பொருளுதவி கேட்கலாம் அப்படின்னு கிளம்புறான். வசதி படைச்சவங்க கிட்ட போய் கொஞ்சம் பணம் கேட்டு கடனை வாங்கிக்கலாம், அதை வச்சு ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பி போனான். வசதி படைச்ச ஒரு ஆளை பார்க்க போகும்போது அங்க ஒரு ஆளை அவர் திட்டிட்டு இருக்கிறத கேட்டான். நீ எவ்வளவு பெரிய ஏமாற்றுக்காரன், என்கிட்ட பணம் வாங்கிட்டு கொடுக்க மறுக்கிறியா? அதோ அங்க கிடக்கதே ஒரு செத்த எலி, அதை வைத்து கூட பணம் சம்பாதிக்கலாம். ஆனா நீயோ நான் கொடுத்த பணத்தை வச்சு எதுவுமே சம்பாதிக்க முடியலன்னு திரும்பி வந்திருக்க அப்படின்னு திட்டுறதை கேட்டு அவன் அந்த செத்த எலியவே பார்த்தபடி நிற்கிறான். வந்த ஆள் கிளம்பி போனதுக்கு அப்புறமா அந்த செல்வந்தர்கிட்ட போய் எனக்கு நீங்க ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்க அவரோ காசு வேணுமான்னு கேட்குறாரு. ஆனா அவனோ அந்த செத்த எலியை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த செத்த எலியை ஆச்சரியத்தோட அவன் கையில கொடுக்குறாரு. அதை வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்க, இதை வச்சு நான் பணம் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலியை தூக்கிக்கிட்டு போறான். அந்த எலியை கொண்டு போய் பூனை வளர்க்கிற ஒருத்தர்கிட்ட கொடுக்குறான். அவர் அதற்கு ஒரு ரூபாய் நாணயம் தராரு. அதை கொண்டு போய் கடலை விற்பவர்கிட்ட கொடுக்க அவர் ஒரு அலாக்கு கடலையை அவனுக்கு தராரு. அந்த கடலையை கொண்டு போய் நல்லா வறுத்து எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு குடம் நீரும் எடுத்துக்கிறான். ஒரு குவளையை எடுத்து கொண்டு போய் விறகு வெட்டுற இடத்துல உட்காந்துக்கிறான். விறகு வெட்டிகள் விறகு வெட்டி களைச்சு போய் அந்த இடத்துக்கு வராங்க. வந்தவங்க அவங்க கிட்ட இருந்து ஒரு குவளை நீரை கேட்குறாங்க. ஒரு குவளை நீரையும் கொஞ்சம் கடலையும் அவங்களுக்கு பசியார தரான். அவங்களுக்கு அதற்கு நன்றியாக இரண்டு இரண்டு விறகு கட்டைகளை கொடுத்துட்டு போறாங்க. அதை விறகுகளை கொண்டு வந்து ஊருக்குள்ள விற்கிறான். அதுக்கு சில காசுகள் கிடைக்குது. அதை கொண்டு போய் மீண்டும் அதிக அளவு கடலைகளை வாங்கிக்கிட்டு வறுத்தெடுத்து ஒரு குடம் நீரையும் எடுத்துக்கிட்டு விறகு வெட்டிகள் இருக்கிற இடத்துக்கு வரான். அன்னைக்கு அதிக அளவு நீரும் அதிக அளவு கடலையும் கொடுத்தனால அவனுக்கு விறகுகளும் அதிகமாக கிடைச்சிச்சு. அதுல சில விறகுகளை தன்னோட வீட்டில் போட்டுட்டு சில விறகுகளை விற்பனை பண்றான். இப்படியே நாளாக ஆக விறகுகள் அவன் வீடு முழுக்க நிறைய ஆரம்பிக்குது. கொஞ்ச காலத்திலேயே அங்க மழை பெய்து விறகுகள்லாம் நனைஞ்சு விற்பனை ரொம்ப மோசமாகுது. அங்க விறகுகளுக்கு பஞ்சம் ஏற்படுது, அதுவும் காய்ந்த விறகுகளுக்கு. அந்த சமயத்துல இவன் சேர்த்து வைத்திருந்த விறகுகளை அதிக விலைக்கு விற்பனை பண்றான். இவனுக்கு அதிக அளவு வருமானம் கிடைக்குது. நாளாக ஆக வேற ஒரு தொழில் பண்றான், அதிலும் வருமானம் ஈட்டுறான். இப்படி நிறைய வருமானம் ஈட்டி மிகப்பெரிய செல்வந்தர் ஆகிறான். அதுக்கப்புறம் தங்கத்துல ஒரு எலி செஞ்சு அதை எடுத்து கொண்டு போய் அந்த செல்வந்தரை பார்க்க போறான். அந்த செல்வந்தருக்கு இவனை சரியா அடையாளம் தெரியல. அப்பதான் விளக்கமா சொல்றான், செத்த எலியை வாங்கிக்கிட்டு நான் வியாபாரம் பண்ண போறேன்னு கிளம்புனனே, அது நான் தான் அப்படின்னு சொல்ல அவர் ஆச்சரியத்தோட பார்க்கறாரு. அவன் கையில தங்க எலி இருக்கிறத பார்த்து இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்க அவன் நடந்த விவரங்களை எல்லாம் சொல்றான். நீங்க செத்த எலியை வச்சு கூட பெரும் பணக்காரராகலான்னு சொன்னது என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. என்னுடைய உழைப்பும் ஊக்கமும் சேர்ந்தனால நான் இந்த நிலைமைக்கு ஆளாகிட்டேன் அப்படின்னு அந்த எலியை அவருக்கு பரிசா கொடுத்தான். இப்படி அந்த பாட்டி கதையை சொல்லி முடிச்சதும், செத்த எலியை வச்சே அவன் இவ்வளவு பெரிய ஆளாகும்போது நீங்க இந்த மாணிக்க கல்லை வச்சு பெரிய ஆளாக முடியாதா அப்படின்னு ஊக்கம் கொடுக்கறா.
அவங்க மூன்று பேரும் நகரத்துக்கு போறாங்க. அந்த மாணிக்க கல்லை விற்று தொழில் செய்கிறாங்க. மிகப்பெரிய செல்வந்தர்களும் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டியை கூட்டி கொண்டு வந்து தன்னோடையே வச்சுக்கிறாங்க. அவரை பார்த்துக்க இனிமே நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்குறாங்க. இந்த சமயத்துல தான் அந்த பாட்டி அவங்களுக்கு சொல்றாங்க, நீ ஒரு அரசகுமாரன், உன்னுடைய நாட்டை கவனிக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, அதனால நீ நிச்சயமா உன்னோட நாட்டுக்கு திரும்பி போகணும் அப்படின்னு சொல்ல அந்த அரசகுமாரனும் மற்ற இருவரும் அதற்கு சம்மதம் சொல்றாங்க. மீண்டும் போனா அந்த தந்திரக்காரன் தான் அங்க இருக்கிறானே, அவனை என்ன செய்ய அப்படின்னு அந்த பாட்டி கிட்ட கேட்க அந்த பாட்டி அவங்களுக்கு ஒரு யோசனையை சொல்றா. இப்போ அந்த நாட்டில் தான் தான் பெரிய ஆள், தான் இருக்கிறனால தான் இந்த நாட்டில் எந்த தவறும் நடக்கலை, இந்த நாட்டு மக்கள் எல்லாம் புத்திசாலிகளாயிட்டாங்க அப்படின்னு அவன் நினச்சிட்டு கர்வத்தோடு இருக்கிறான். அவனோட கர்வத்தை அழிக்கிற மாதிரியான செயலை நீங்கள் செய்யணும் அப்படின்னு ஒரு தந்திரமான திட்டத்தை போட்டு தரா. தந்திரத்தை தந்திரத்தால தான் முறியடிக்கணும் அப்படின்னு அவ சொல்றா. அந்த பாட்டி சொன்னதை கேட்டு அவங்க மூன்று பேரும் அந்த பாட்டி சொன்ன மாதிரியே செய்கிறாங்க. முதல்ல வணிகரின் மகன் போறான். அவன் போய் அங்க இருக்கிற கடைகள்ல முந்திரிய விலை கேட்குறான். ஐம்பது ரூபாய்க்கு நூறு முந்திரிகள் அப்படின்னு சொல்ல அவனோ எனக்கு இப்போது இருபத்தைந்து முந்திரிகளை மட்டும் கொடுங்க, நான் ஐம்பது ரூபாயை கொடுத்துட்டு போறேன், மீதம் இருக்கிற எழுபத்தைந்து முந்திரிகளை என்னுடைய வேலைக்காரன் வந்து வாங்கிக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பக்கத்தில் இருக்கிற ஜவுளி கடைக்கு போறான். அங்கே போய் அங்கே ஒரு விலை உயர்ந்த துணியை எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை அதோ அங்கே இருக்கிறாரே முந்திரி கடைக்காரர் அவர்கிட்ட வாங்கிக்கோங்க, அவர் எனக்கு மிச்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு, உங்கள் வேலையால் அனுப்பி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல அவனை அங்கே நிறுத்தியபடியே வேலையால் அந்த கடைக்கு அனுப்புறாரு. அந்த கடையில் இவருக்கு நீங்கள் பாக்கி தரணுமான்னு கேட்க அவரும் ஆமா தரணும், எண்ணி எடுத்து வைக்கிறேன், நீங்கள் அப்புறம் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல அந்த வேலைக்காரன் வந்து இந்த ஜவுளி கடை முதலாளி கிட்ட இவருக்கு பாக்கி தர வேண்டி இருக்குதாமா அப்படின்னு சொல்கிறான். சரி உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு விலை உயர்ந்த துணியை கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. கடைசியாக பார்த்தா முந்திரி கடைக்காரர்கிட்ட போய் கேட்டா எழுபத்தைந்து முந்திரிகளே பாக்கி இருக்குதுன்னு சொல்ல அந்த ஜவுளி கடைக்காரர் ஏமாந்து போயிட்டாரு. அந்த ஜவுளி கடைக்காரர் பெரும் புள்ளி, அது மட்டும் இல்லாமல் அரசருக்கு நெருக்கமானவர். அதனால இந்த சம்பவம் நாடு முழுக்க பரவிருச்சு. அடுத்த நாள் இந்த திருடனை எப்படியாவது பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான அமைச்சரையும் அரசர் அனுப்பி வைக்கிறாரு. அந்த நேரத்தில் அங்கே இன்னொரு திருட்டும் நடைபெறுது. அதாவது மர வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய தச்சன் ஒருத்தர் வீட்டுக்கு இந்த மந்திரியோட மகன் போகிறான். போனவன் அங்கே இருக்கிற தச்சன் கிட்ட ஏதாவது அதிசய பொருள் இருக்கான்னு கேட்குறான். அந்த தச்சனோ மரத்தாலேயே செஞ்ச பூட்டு ஒன்று இருக்கு, அதை யாராலும் திறக்க முடியாது அப்படின்னு சொல்ல அதை நம்ப மறுக்கிறான் மந்திரியின் மகன். அதற்கு அவர் நானே அதை செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு சங்கிலிகளால் தன்னை பிணைச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த மரப்பூட்டை எடுத்து பூட்டவும் செய்கிறாரு. பாத்தியா எவ்வளவு கடுமையான பூட்டு இது அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. அதுக்கப்புறம் இதை திறந்து விடு, சாவியை எடுன்னு சொல்ல மந்திரியின் மகனோ அங்கிருக்கிற எல்லா சாமான்களையும் பொறுக்கிக்கிட்டு அவரை அந்த பூட்டோடையே விட்டுட்டு போயிடுறான். இப்போ இந்த செய்தியும் நாடு முழுக்க பரவுது. இப்படி ஜவுளி கடைக்காரரும் அவரை தொடர்ந்து தச்சனும் ஏமாற்றப்பட்டு முட்டாளாக்கப்பட்டுட்டாங்க. இந்த நாட்டில் முட்டாள்களே இல்லை, நான் வந்ததுக்கு அப்புறமா எல்லோரும் புத்திசாலிகளாயிட்டாங்க அப்படின்னு அந்த தந்திரவாணன் அரசர்கிட்ட சொல்லி வச்சிருந்தான். இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை வர அவன் பெயர் கெட்டு போகுது. அதனால கோபமடைஞ்ச தந்திரவாணன் தானே திருடனை கண்டுபிடிக்க போறேன், இப்படி முட்டாளாக்குறவங்களை கண்டுபிடிச்சு சிறைச்சாலையில அடைக்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறான். அப்படி கிளம்பி வரும்போது வழியில காட்டு பாதையில ஒருத்தன் பழங்களை போட்டு விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட இந்த நேரத்துல யாருக்காக விற்பனை பண்ற அப்படின்னு சொல்ல, தந்திரமா நம்ம நாட்டுல முட்டாளாக்கிக்கிட்டு போறானுங்க சில பேர், அவனுங்களை பிடிக்கிறதுக்காக தான் பழங்களை இந்த நேரத்துல விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அப்படி பழங்களை போட்டு விற்பனை பண்ணிட்டு இருந்தது வேற யாரும் இல்லை, அரசகுமாரன் தான் மாறு வேடத்துல இருந்தான். இதை கேட்டதும் தந்திரவாணன், அப்படியா, அப்போ அவனை பிடிக்கிறதுக்கு தான் நானும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, உங்களை பற்றி நான் பெருமையா கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறான். தந்திரவாணனுக்கு ஒன்றும் பெருமை தாங்கலை. சரி, நான் இப்போ மறைஞ்சிக்க இங்கே எந்த இடமும் பெருசா இல்லையே, நான் மறைஞ்சிக்கிட்டு இருந்தா தானே திருடனை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவன் ஒரு யோசனை சொன்னான். நான் அந்த பழங்களை கொண்டு வந்த சாக்கு பை இருக்கு, இதுக்குள்ள நீங்க ஒளிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறமா திருடனை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்றான். அந்த சாக்கு மூட்டைக்குள்ள அவன் ஒளிஞ்சுக்க உடனே அரசகுமாரன் அந்த சாக்கு மூட்டையை இறுக்கமா கட்டுறான். அந்த சாக்கு மூட்டையை தர தரன்னு இழுத்துட்டு வந்து அரசர் முன்னாடி போடுறான். இப்போ அந்த சாக்கு மூட்டை மேல ரெண்டு அடியும் அடிக்கிறான். அப்ப உள்ள இருந்து சத்தம் வருது, நான் திருடன் இல்ல தந்திரவாணன் அப்படிங்கிறான். அரசர் அந்த மூட்டையை திறக்க போறாரு. ஆனா அந்த அரசகுமாரன் தன்னோட வேடத்தை கலைச்சு, அப்பா நான் தான் அரசகுமாரன் அப்படிங்கிறான். என்ன இது அப்படின்னு அவர் கேட்க, அப்பா தந்திரவாணனை உண்மையை சொன்னாதான் திறந்து விடுவேன்னு சொல்ல, தந்திரவாணன் தான் செய்த தந்திரங்கள் அனைத்தையும் அரசர்கிட்ட சொல்றான். அப்பதான் அரசருக்கு உண்மை புரியுது. அதுக்கப்புறமா அந்த தந்திரவாணனை விடுதலையும் செய்யறாரு. ஏன்னா அவனோட தந்திரம் கொஞ்சம் நாட்டுக்கு தேவைதான் படுது அப்படின்னு சொல்லிட்டு அவனை நல்ல வழியில அவனுடைய தந்திரத்தை உபயோகிக்க சொல்றாரு. அரசகுமாரன் இப்போ முன்ன மாதிரி கிடையாது, நல்ல அனுபவசாலியாகிட்டான். அவன் வாழ்க்கையில நன்மை செய்தால் நன்மையே நடக்கும் அப்படிங்கிறத கத்துக்கிட்டான். அது மட்டும் இல்லாம உழைப்பும் ஊக்கமுமே ஒருத்தனுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டான். அப்படிப்பட்ட அவனுக்கு அரச பட்டம் கட்டுறாரு அரசர். அவன் அந்த நாட்டை சிறப்பா ஆட்சி பண்றான். தந்திரவாணனும் திருந்தி தன்னுடைய தந்திரங்களை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துறான். அந்த மூதாட்டிய கடைசி வரை தன்னோட வச்சு பார்த்துக்கிறான் அரசகுமாரன். இது போல மேலும் நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.